வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா காசிமேடு தாங்க வந்திருக்கோம். நம்ம சேனலில் காசிமேட்டை பற்றி வீடியோ போட்டு 2 மாதம் ஆயிடுச்சு. அதனால் காசிமேட்டில் போய் வீடியோ போடலான்ட்டு இன்றைக்கி வந்தால் டோட்டலாக காசிமேடே மாறி இருந்தது. என்னடா இதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே பில்லரு ஃபுல்லாக வந்து ரோடே பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க. என்னடான்னு கேட்டதுக்கு வந்து அங்கே வந்து கடை மாதிரி கட்ட போகிறாங்களாம், சூப்பராக ஷெட்டு மாதிரி போட போகிறாங்களாம். காசிமேடு வந்து வேறு லெவலில் வரப்போகுது. இன்னும் 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக காசிமேடு சூப்பராக ஆகிடும். இன்றைக்கி வந்துடும் காசிமேடில் கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல்ல வரீங்க அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
450 ரூபா. இங்கே வந்தால் மட்டும் ஏன் தான் இப்படி விலை கேட்குறீங்கன்னு தெரியல. இன்னும் போடவா? பூரா கிலோ 600 ரூவா கேட்குறாங்க, போடுற. இந்த மாதிரி கடமா யாராச்சும் இவ்வளோ கடமா 400 ரூபாய்க்கு போடுவாங்க. கூறு 200 ரூபாப்பா, 3 கூறு 500 ரூபா.
இந்த இறாலாம் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 350 ரூபா 450 ரூபாங்க. ஆனால் இறாலாம் பார்க்குறதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை, கொஞ்சம் பழைய இறா மாதிரி தான் இருந்தது. நீங்கள் இறாலாம் வாங்கும் போது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க.
ஒன்று 1700.
எவ்வளோ இறாலா இதெல்லாம்? அண்ணா இறாலாம் எவ்வளோண்ணா இது?
1800 ஆகுதுண்ணா. பெருசு வெள்ளை கடை தரலாண்ணா.
1800?
அது 2500 கொடுங்க.
அது 2200?
ஒன்றாண்டு ஏ 2500.
அது எத்தனை கிலோ இருக்கும் அது? 500.
எல்லாம் பெருசு
நான் கிலோ 1500 அது. ஒரு கிலோ மேலே தான் இருக்கும் சார். ஒரு கிலோ மேலே இருக்காது. 1.5 கிலோ மேலே இருக்கும்.
ஒன்று எடுத்து காட்டுண்ணா, ஒன்று எடுத்து காட்டுண்ணா, ஒன்று கையில் எடுத்து காட்டுங்க.
1.5 கிலோ மேலே இருக்கும்.
பெருசுண்ணா, பார்த்தாவே தெரியலண்ணா. இல்லை வேறு என்ன அது காட்டுறேன்.
இல்லைண்ணா வீடியோக்கு தானா? ஓகே.
வாங்கலையா?
அண்ணா அது உன்னோட பேர் வந்து நாக்கா இல்லை வேறு என்ன மீன்?
நாயர்ண்ணா, நாயர்லு நாக்குன்னு வாங்க, வெள்ளை நாக்கு.
நாயர். 1200 ரூபால அது.
போடுறேன் 1300 ரூபாய்க்கு தான் போடுறேன். 3 200 ரூபா கம்மி பண்ணிட்டேன். இன்னும் என்ன பண்ண முடியும்? எங்கே போட்டு வர வரைக்கும் இருக்கா பாரு. பாப்பா போட்டா ஏப்பா 200 ரூபா தெரியாப்பா தம்பி, 200 ரூபா தெரியா? 800 ரூபா கொடு. இந்த நாக்கு 1200 ரூபா குடி, இது 800 ரூபா கொடு. ஏப்பா மீனை பற்றி நம்ம கிட்ட பார்க்க வேணாம்பா, சூப்பராக இருக்கும்பா.
எவ்வளோக்கா இது கூடாலாம்?
500 ரூபாண்ணா.
கடமெல்லாம் 500 ரூபாவா?
ஏன்னா யூடியூபராண்ணா
ஆமாம்மா. சங்கராமா?
எல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க, வீடியோ எடுக்க மாட்டாங்க காலையிலேருந்து. யாராவது 400 ரூவாண்ணா, கடமா 500 ரூவா.
2000 உனக்காக.
இதை ஒன்னா 700 ரூபாய்க்கு போட்டாங்க.
2000.
பாரு, இது ஒண்ணே 700 ரூபாய்க்கு மீனை பாரு. மீனை பார்த்து எடுத்துக்கணும். இந்தா, பாத்தியா தம்பி, மீனை பாத்தியா? நான் இங்க பார்க்க சொல்லிட்டு அங்க பாக்குறேன்.
அம்மா ரெண்டு கூறு 200 தாங்கம்மா. ரெண்டு கூறு 200 ரூபா.
3500 சொன்னார். அது கம்மியாக கடை கூட கொடுக்கல.
இருக்கிறாங்க.
ஒரு மீன் 1500 ரூபாய்க்கு கேட்டு நான் போடாம வச்சிருக்கேன்.
நான் என்ன கேட்கணும்பா? 1800 ரூபா கொடு. சரி, 1700 ரூபானா கொடுப்போம். நான் என்ன பண்றது?
என்னண்ணா வேணும்? நான் சொரா இருக்கு, நாக்கு
கிலோவா 1600 ரூபாப்பா. உண்மைக்கே பொய் சொல்ல, கிலோ 1600 ரூபா. இந்த எடுத்துக்கோ, 1600 ரூபா கொடு.
வேணாம் வேணாம் வேணாம், சரி போடுல.
எவ்வளோக்கு கேட்குறான்?
ரெண்டு கூறு 100 ரூபாய்க்கு போட்டேன்.
எவ்வளோம்மா அந்த மீன்?
நான் என்ன இது 300 ரூபாய்க்கு தான்.
இதா 2000 ரூபா போடு.
2000மா?
அவங்கள காணா ரெண்டு. வராதுப்பா. எனக்கு ஒரு மீன் 1800 ரூபா விலை பார்த்து நிஜமா பொய் சொல்லல.
1200. எவ்வளோ நான் கேட்குறேன் அண்ணா?
நாலே மீன் தான் வாங்கினது. ஒன்னே ஒன்று தான் அவருக்கு ஃபோன் பண்ண போட்டேன்.
600 600 சொன்னோம் ரெண்டு சொரா.
1700 ரூபானா கொடு.
ஒரிஜினல் பால் சொரா சைஸா இருக்கு, சின்னதுல பெரிய சைஸு.
ஆ சரி போ. இந்த மாதிரி நான் என்ன பண்ணது?
மீ சொரா வஞ்சிரம் 1500, நான் 1300 கொடுண்ணா. ஒன்று தான் இருக்கு.
எல்லாம் ஒன்றும் 300 விலை இல்லைப்பா.
ரெண்டு மீன் வந்து 1500 ரூபா. இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் மட்டும்தான் ரேட்டு கம்மியாக இருந்தது. இந்த சங்கரா மீன்லாம் பார்த்தீங்கன்னா கூறு 100 ரூபா. இந்த முட்டைக்கடமா பாருங்கள், இதுவும் 100 ரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பரக்கோலா வந்து 200 ரூபா. மற்ற மீன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது இன்றைக்கி காசிமேட்டில். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத உங்கள் கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் மீன்களோட விலையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றது மக்களுக்கு. இன்றைக்கி காசிமேட்டில் பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து வகைகள் வந்து அதிகமாக இல்லைங்க. என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா போட்டு வந்து அதிகமாக கடலுக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து மீன்கள் வகைகளும் அதிகமாக இல்லை, மீன்கள் விலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது.
350 ரூபா கொடுப்பா. மீன் சூப்பர் மீனுப்பா. வறுக்கலாம், குழம்பு வைக்கலாம்பா.
இவங்கக்கிட்ட எந்த கூறு எடுத்தாலும் 300 ரூபான்னு சொன்னாங்க. அதில் என்னென்ன மீன் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பண்ணா மீன் இருந்தது, அதுக்கப்புறம் ஓரா மீன் இருந்தது, அதுக்கப்புறம் கீச்சாம்பாறை, சங்கரா இருந்தது. நீங்கள் இதில் எந்த கூறு எடுத்தாலும் 300 ரூபாவாம்.
வாண்ணா வாண்ணா, டயர் 4000 ரூபா தான் நான் விலை கேட்டு இருந்தேங்கண்ணா.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாவல் வச்சுருந்தாங்க, கருப்பு வாவல். சரி போய் என்ன ரேட்டு கேட்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒருத்தர் கேட்டார் என்ன ரேட்டுன்னு. ரேட்டு கேட்டவொன்னே ஆடி போயிட்டேன். 5000.
2500 ரூபா.
கேட்டா கொடுப்பேன். 6 கூரை வேணாலும் கேட்டு எடுத்துங்க. எவ்வளோக்கு நீங்க தான் கேட்கணும். நான் 300 ரூபா சொன்னேன், 250 ரூபா கொடுங்க. நீங்க கேளுங்க, விலை கேளுங்க தரேன். நீ எவ்வளோ கேளு கேளு. என்னப்பா? இல்லப்பா, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. வேலை போய்க்கினே இருக்கு.
ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா லாப்ஸ்டார்னு ஒன்று வச்சுருந்தாங்க. இதோட உண்மையான பேர் என்னென்னு இருக்கா தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கட்டா மீன், பெரிய பெரிய டைகர் ப்ரான்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கட்டா மீன்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா. பெரிய ப்ரான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூடை வந்து 3000 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த லாப்ஸ்டார் எவ்வளோண்ணா? இதை
அண்ணா 2000 2000.
2000 ரூபாவா?
சைஸாகிறாண்ணா, உயிரோட வந்தா யாராண்ணா உரிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்கும். கத்தியல்ல தான் உரிக்க முடியும். 3000 3000.
இது எவ்வளோண்ணா?
2000 2000.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கீச்சாம்பாறை, அதுக்கப்புறம் சின்ன சின்ன சொரா மீன்லாம் இருந்தது. கீச்சாம்பாறை வந்து அந்த கூறு வந்து 300 ரூபா. அதுக்கப்புறம் சொரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 ரூபான்னாங்க. சின்ன சின்னதாக தான் இருந்தது. இந்த எறா பாருங்கள், எறா மொத்த எறாவும் வந்து 1000 ரூபான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சங்கரா மீன்லாம் ஒரு கூறு வந்து 100 ரூபா தாங்க. சின்ன சின்ன சைஸ் தான், பெரிய சைஸ்லாம் கிடையாது. சங்கரா ரேட்டு கம்மின்னு பார்த்தீங்கன்னா சங்கரா மீன் தான், அதுவும் சின்ன சின்ன மீன் தான். இந்த எறாலாம் கூறு பார்த்தீங்கன்னா 100 ரூபா தாங்க. சின்ன சின்ன சைஸு, பெரிய சைஸ்லாம் கிடையாது, 100 ரூபா தான். நண்டுலாம் வந்து செம்ம ரேட்டு. இந்த கூட நண்டு வந்து 400 ரூபாங்க. 6 நண்டு தான் இருந்தது, 400 ரூபா. மீடியமான சைஸ் தான், ரொம்ப பெருசு கூட கிடையாது.
இந்த மீன் 1700 சொல்லி 1100 போடுறோம்மா. 3 கிலோ கூட இருக்குமா. மீனை பாருமா, ரவுண்ட் ரவுண்டா பீஸ் சொல்லுமா. கையில தூக்கி பாருங்க. இந்த அம்மா சீலா மீன் மாதிரி சத்துமா, முரளி மீனுமா. நல்லா டேஸ்டாக இருக்கும். அவங்கள கேளுங்க எப்படி இருக்குன்னு கேளுங்க. அம்மா சீலாவோட நல்லா இருந்துச்செல்லாம் பஞ்சர் இவரு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். நீங்கள் வெட்டுற உங்ககிட்ட பொய் சொல்லி வைக்கணும் அவசியம் எனக்கு கிடையாது. சாப்பிட்டுட்டு நாளைக்கு அடுத்த வாரம் இதே இடத்துல வந்து கேட்கலாம். வெட்டுறங்களை சொல்றாங்க உங்களோட ரீசன் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
அம்மா கேளுங்க, கேள தானே போட முடியும். அண்ணா எறா பெரிய அண்ணா தரேண்ணா. எறாண்ணா எறா கூறு 500 போட 2 கூறு 400 800 ரூபா கொடு. அண்ணா எவ்வளோ தரேன் எறா? அப்படியே கேள், நான் போட்ட நல்ல எறாவா? அது 800 குண்ணா. 2 கிலோ எறா இருக்கு, 800 கொடு. அம்மா எவ்வளோ கேட்குற? மா இங்கே பாரு.
சரி 800 கொடு. இங்க வா, இங்க வாப்பா, இங்க வாப்பா, 600 கொடுப்பா. இங்க வாப்பா, 600 கொடு. 1000 மீனுப்பா. உங்களுக்கு எல்லாரும் மீன்
1500 சொன்னேன், வாயே திறக்கணும். 500 ரூபா கம்மி பண்ணிட்டாங்க.
2500 போட்டேன். 2500
3000 ரூபா வருமா பெரிய வஞ்சிரம். 3 1500 1000 ரூபா ஒரே ரேட்டு தான்.
அப்படியே நான் அவனுக்கு விலையை 3 தான் போட்டேன் அவனுக்கு 2000. அதான் சொல்றேன். அதுதான் 4 தான் இருக்கு, வேற மீனை கிடையாது எனக்கு.
ரெண்டு 1500 கொடுப்பா. ரெண்டுமே வாழையா? வாழை வவ்வால் கடை காலையில் வந்துச்சு. இங்க வாப்பா. சரி, எவ்வளோதான் கேட்குறாங்க நீங்க?
3 கிலோ தான் இருக்கு. 3 கிலோ வரல காசு தராதா அக்காட்ட?
2000 போடுறாங்க மீனா. 1200 கேட்குறாங்க. போய் வாங்கிட்டு போங்க.
சரி, 2000 கொடுப்பியா உனக்காக?
சரி, மூணு போல 1500 தரேன்ப்பா. மூணு போல 1500 தரேன். ஏப்பா
ரெண்டாயிரம்.
இந்த ஒரே ஒரு உதடி மீன் மட்டும் 1500 ரூபாவாம். எப்படி இருந்தாலும் ஒரு 1.5 கிலோ இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாவல் மீன்லாம் வந்து 1800.
நான் வெள்ளம் சொல்லுங்கண்ணா, வெள்ளம்ண்ணா. இங்க என்ன கிடைக்குது? 2.5 கிலோ இருக்கும். 2.5 கிலோ தானே சொல்றேன். எவ்வளோன்னு கேட்டு வாங்கிட்டு போயா.
இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே கிலோ கணக்கு தான். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நெத்திலி மீன் வந்து கிலோ வந்து 200 ரூபாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடமா பாருங்கள், கிலோ வந்து 500 ரூபா. ஒருத்தர் வந்து 400 ரூபாய் கேட்டார், தரவே மாட்டேன்ட்டார். கிலோ வந்து 500 ரூபாவாம்.
நான் 400 போண்ணா. நோ, நான் 400.
கடமை இல்லைண்ணா, அண்ணா கடமை இல்லை.
கிலோ 600, நான் 500 போகணும்.
10,000 கொடுத்து வாங்க முடியாது. விலையா இருக்க சொல்ல ஒரு 10 ரூபா அதிகமாக போட்டு வாங்கிட்டு போங்கண்ணா. விலையில சொல்ல நாங்கள் கம்மி கம்மியாக போடுறோம். சரி, 1000 கொடுக்குறியா? போ.
ஒரு மீன் போட்டு கொடுமா.
ஆ இல்ல, என்ன கொசு பொடி மீன், அதனால போட்டு கொடுக்குறேன்.
எங்க இருக்கு?
பெரிய மீன் ஆச்சே. ஆ ஐயா, அப்புறம் சொல்லு, ஒரு மீன் தான் 1000 ரூபாய்.
கடமா எவ்வளோக்கா?
கிலோ எத்தனைக்குன்னு தெரியாது எங்களுக்கு. ஆ கொசு கேட்கக்கூடாது.
கடமாக்கா?
கடமை 500. என்ன அப்படின்னா இது புண்ணா இதில் போய் மீன் கேட்க, அதில் போய் மீன் கேட்கக்கூடாதுண்ணா. என்னண்ணா அந்த கொன்னி
1500 சொன்னா நீங்க 1000 கேட்டா
எவ்வளோ தரீங்க?
தலையா
உங்க ரேட்டு தானே கேட்க சொல்றேன்.
சூப்பரா இருக்கும் அந்த மீன்.
உங்க ரேட்டை நீங்க கேளுங்க. தூணா பீஸ் இருக்குது, அது கம்மி தானே எடுத்துக்கண்ணா. எவ்வளோ தரேன்? 1700 சொன்னா 500 தரீங்களா? 1500 ரூபா. 1000 ரூபாய்க்கு வராதுண்ணா. கேட்டாச்சுண்ணா. இது ஒரு மீனை 700 800 ரூபா வரேண்ணா. இது சரி, 200 தரீங்களாண்ணா? அவ்வளோதானே. 200 ரூபா, 200 ரூபா.
எப்பா 2200 ரூபா கொடுக்குறேன். என்ன சொல்ற? 1800. அவர் 1500 ரூவாய்க்கு வந்து என்ன போட்டா? அங்கே போட்டா 1500 கொண்டாப்பா, கொண்டாப்பா, போய் பார்த்துட்டு வாங்க வாங்கி.
இன்றைக்கி காசிமேட்டில் பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க. வஞ்சர மீன்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்தது. அதிகமாக எந்த மீன் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா கட்டா மீன் தாங்க இருந்தது. அந்த பாறை மீன் மட்டும் தான் இருந்தது அதிகமாகவே. முக்கால்வாசி பேர் அந்த மீன் தான் வாங்கிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எறா இருந்தது. இந்த டைகர் எறா அதிகமாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கருப்பு எறா அதிகமாக இருந்தது. மற்றபடி வந்து மீன் அதிகமாக இல்லை இன்றைக்கி காசிமேட்டில். ஓகே மக்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீனோட ரேட்லாம் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு அடுத்த சந்திக்கலாம் மக்களை. நன்றி.